வந்து வக்போர்டுன்னு சொன்னால் வக்போர்டு கிட்ட ஒரு பிட்டு நிலமும் இல்லை. அது அந்தந்த இஸ்லாமியர்களுடைய அந்த முத்தவலி என்கின்ற தலைவர்கள்கிட்ட இருக்கு. இதில் இன்னொரு பிரச்சனை வருது என்னன்னு சொன்னால், இது ஒரு பத்து பதினஞ்சு தலைமுறை நீண்டு வருது இல்லைங்களா? இந்த நீண்டு வரும்பொழுது இதில் வாரிசுகள் நிறைய ஆயிடுறாங்க. இந்த வாரிசுகள் நிறைய உருவாயிட்டும் போது அப்போ நான் தான் தலைவர், நீ தான் தலைவர்னு போட்டி. அந்த போட்டி போடும்போது அந்த பக்கத்தில் இருக்கு பாருங்க வக்போர்டு, அங்கே வருவாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், எல்லாரையும் உட்கார வச்சு அல்லாவுக்கு பயந்து ந- நடுநிலையாக நியாயமாக நியாயமாக நேர்மையாக நடந்துக்கணும்னு நிச்சயமாக இல்லை. எவன் காசு அதிகமாக கொடுக்குறானோ அவனை தலைவராக்கிட்டு போடுவாங்க. இந்த வக்போர்டு பக்கத்தில் தான் இருக்குது. யார் சில்லறை கொஞ்சம் அதிகமாக கொடுக்குறோ அவர் தலைவர், சில்லறை கொஞ்சம் கம்மியாக கொடுத்தோன்னா தலைவர் இல்லை. இது இது வக்போர்டு. இது போன்ற விஷயங்களை தான் இப்போ மத்திய அரசு என்ன பண்ணுதுன்னு சொன்னால், இப்போ இந்த சட்டங்கள் இந்த சட்டங்களை வந்து முழுக்க மத்திய அரசு தன்னுடைய கையாகப்படுத்தணும். இது எதுக்காகன்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு நமக்கு தெரியும், பாபர் மசூதி இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு ஒரு ஐம்பது ஆண்டு அவங்க போராடினாங்க இந்த பாபர் மசூதி. அதுவும் வக்போர்டு சொத்து தானே அது. ஐம்பது வருஷம் போராடி இன்னைக்கு வந்து அந்த இடத்துல என்ன பண்ணிட்டாங்க, நீதித்துறை, அரசு, காவல்துறை, இராணுவம் எல்லாத்தையும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு அந்த பள்ளிவாசலை இடிச்சு இன்னைக்கு அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டி அவங்க கையாக கையகப்படுத்துனாங்க. இப்போ அடுத்தது அவங்களுக்கு காசி, மதுரா, அப்புறம் வந்து யூபியில் சம்பல், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ இந்த இடங்களெல்லாம் கைப்பற்றணும்னா என்ன பண்ணுறது? இந்த வக்போர்டே கைப்பற்றிட்டோம்னா நம்ம இதெல்லாம் ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும்? எப்படி வக்போர்டே நம்ம கையில் எடுத்துக்கணும். அப்போ கையில் எடுக்கணும்னா நேரடியாக கையில் எடுக்க முடியாது. அப்போ இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய திருத்தங்களை மாற்றணும். இந்த திருத்தங்களை மாற்றணும்னு சொன்னால் அப்போ ஆட்டோமேட்டிக்காக இப்போ கியான்வாபி பள்ளிவாசல் இருக்குது காசியில், அது கீழே சிவன் கோயில் இருக்குது இருந்தது. அது அவுரங்கசீப் காலத்தில் உடைச்சிட்டு அங்கே கியான்வாபி பள்ளிவாசல் கட்டப்பட்டதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதே மாதிரி மதுராவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிருஷ்ணருடைய கோயில் இருந்தது, அந்த இடத்துல ஷாஜி ஜாமா பள்ளிவாசல் கட்டப்பட்டதுன்றது. இப்போ சம்பல் பள்ளிவால மாவட்டத்தில் ஜாமா பள்ளிவாசலுக்கு என்ன சொல்கிறாங்க, அங்கே ஹரிஹரா கோயில் இருந்தது, அந்த இடத்துல மசூதி கட்டப்பட்டது. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான குற்றச்சாட்டுகள் தான் இவங்க வச்சு இப்போ என்ன பண்ணுறாங்க, அபகரிக்கணும். அபகரிக்கணும் போது அப்போ இந்த வக்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்தால் தான் இதை நம்ம வந்து இலகுவா சுலபமாக அதை நம்ம கையகப்படுத்தணும் அப்படின்றதுக்கு தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த வக்பு திருத்த சட்ட மசோதாவை பாராளுமன்றத்தில் கொண்டு வராங்க. கொண்டு வந்தவொடனே என்ன பண்ணிருக்கணும், திமுக, காங்கிரஸ் உட்பட இந்திய கூட்டணி அத்தனை தலைவர்களை என்ன பண்ணிருக்கணும், உடனே இதை ரத்து பண்ணுங்க. என்ன சொல்லியிருக்கணும், ரத்து பண்ண சொல்லியிருக்கணும். ஆனால் இவங்க யாருமே ரத்து பண்ண சொல்லல. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, மாற்றம் பண்ணுங்க, கொஞ்சம் சில பல விஷயங்களை மாற்றுங்கன்னு. அப்போ மத்திய அரசு என்ன பண்ணுறான், ஒரு குழு நியமிக்கிறான். அந்த குழுவில் தமிழகத்தின் சார்பாக பாராளுமன்ற உறுப்பினர் ஆ ராசாவும் ஒரு மெம்பர். அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்தியா முழுக்க எல்லா மாநிலத்திலும் போய் அந்த குழு விசாரிக்குது. அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள், ஆனால் முக்கியமான நபர்கள் நம்மளை போன்ற உண்மை பேசக்கூடிய நபர்கள் அங்கே சேர்க்க மாட்டாங்க. அரசுக்கு ஆதரவான உள்ள நபர்கள் தான் அங்கே போய் உட்காருவாங்க. அங்கே போய் உட்காரும் போது அவங்கக்கிட்ட என்ன பண்ணுறாங்க, விளக்கமாக கேட்குறாங்க எல்லாத்தையுமே. கேட்டுட்டு சரி சரின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போது மத்திய அரசு அந்த சட்டத்தை அமல்படுத்திட்டான். இப்போ திமுக என்ன பண்ணுது, ரத்து பண்ணுன்ற. ஆரம்பமே கொண்டு வரும்போது அதை ரத்து செய்யுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அதன் பிறகு அதனுடைய சட்ட நடவடிக்கை என்பது வேறு. ஆனால் ஆரம்பத்திலே இவர்கள் மாற்றம் செய்யணும், சில பலதை மாற்றணும், நீக்கணும்னு சொல்றதுனால இன்னைக்கு அவன் வந்து அந்த சட்டத்தை அமல்படுத்திட்டான். இப்போ அடுத்தது என்ன தெரியுமா, நம்ம சமுதாய தலைவர்களுக்கு வீட்டு சமுதாய தலைவர்களும் சரி உலமாக்களுக்கும் சரி அண்ணா அறிவாலயம் கதவு திறந்தே இருக்கு. காலையிலேருந்து சாயங்காலம் யார் வேணாலும் போகலாம், முதல்வர் சந்திக்கலாம். வெளியே வந்துட்டு என்ன சொல்லலாம், வெளியே வந்துட்டு அதாவது ச வக்பு திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கு. ஏண்டா வழக்கு தொடுக்கிறதாடா அவ்வளோ கஷ்டம் ஒரு கட்சிக்கு? இங்கே நிறைய பேர் வழக்குன்னு இருக்காங்க தம்பிக்கு தெரியும், வழக்கு தொடுக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. ஆனால் போகிறவங்கெல்லாம் போயிட்டு உள்ளே போய் பார்த்துட்டு வெளியே வந்து என்ன சொல்கிறாங்க, உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கு திமுக, அதுக்காக நன்றி சொல்ல போயிருக்காங்க. இன்னைக்கு உலமா சபைகள் கூட அங்கங்கே பெரும் கூட்டங்கள்லாம் நடத்துறீங்க. ஏண்டா உண்மையிலே அண்ணன் சீமானை அழைத்து தான்டா நீ கூட்டமே போடணும். ரெட்டை நாக்கு படித்த துரோகிகளை அழைத்து நீங்க கூட்டம் போறீங்களே, தீர்வு கிடைக்குமா உங்களுக்கு? தீர்வே கிடைக்காது. உதாரணத்துக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன் பாருங்க, வெயில் திருச்சி நீங்க போயிருப்பீங்க, அங்க கலைஞர் அறிவாலயம், இங்க எப்படி அண்ணா அறிவாலயம் இருக்கு அதே மாதிரி அங்கே கலை கலைஞர் அறிவாலயம் ஒன்று இருக்கு. அந்த கலைஞர் அறிவாலயம் வந்து வக்பு சொத்துங்க. அது கலைஞர் அறிவாலயம் ஒரு வக்பு சொத்து. அது யாரும் நம்புவாங்களா? இப்போதான், அதாவது ஒரு நூறு இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியெல்லாம் இல்லை, இப்போ எனக்கு தெரிஞ்சு தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி அஞ்சில் தான் என்ன பண்ணுறாங்க, அங்கே ஒரு நாலு ஐந்து தலைமுறையாக தலைமுறையாக இருந்த இஸ்லாமியர்களை இரவோடு இரவா அகற்றிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, வாடகை கட்டல அது கட்டலன்னு ரிவிஷன் ஆர்டரை கொண்டு வந்து போலீஸ் நிப்பாட்டி காலி பண்ணாங்க. வேக்கண்ட் இடம் யாருடைய கட்டுப்பாடில், அது பக்கத்தில் இருக்காங்க அந்த வக்போர்டு தலைமையுடைய கட்டுப்பாடில் இடம் வந்துச்சு. அப்போது அங்கே இருக்கக்கூடிய சேர்மன் யார்? அந்த இடத்துல திமுகவுடைய திமுக ஆட்சியில் இருந்தால் திமுகவுடைய ஆள் தான் சேர்மன், திமுகவுடைய வாட்ச்மேன் இங்கே சேர்மனாக இருப்பான். அவர் அவர் உடனே உத்தரவு போடுறாங்க, அந்த இடம் வந்து எப்படி பதினோராயிரம் ரூபாய்க்கு வாடகை, எவ்வளோ பதினோராயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு அந்த இடம் குத்தகை விடப்படுது. அந்த இடத்துல இன்னைக்கு ஒரு நாள் வாடகை திருமண மண்டபத்துக்கு சுமார் அஞ்சு லட்ச ரூபாய், ஒரு நாள் வாடகை அஞ்சு லட்ச ரூபாய் கலெக்ஷன் பண்ணுறான் திமுக காரன். இன்னொன்று என்னன்னா, முஸ்லீம்களுக்கு இல்லை, நான் முஸ்லீம்களுக்கு இல்லைன்னு போர்டு இல்லை, அசைவ உணவாளர்களுக்கு அனுமதி இல்லை. எப்படி அசைவ உணவாளர்களுக்கு அனுமதி இல்லை? ஆனால் இந்த திமுகவுக்கு துணை போகக்கூடிய ஊபிசுகளை இஸ்லாமிய சகோதரர்களுக்கு கொஞ்சமாச்சும் இருந்ததுன்னா இதெல்லாம் உணர்வாங்க. எப்படிரா இவ்வளவு பெரிய சொத்தை ஆட்டை போட்டு வச்சுட்டு இருக்கான் இவன், முதல்ல வந்து இந்த சொத்தை வக்ஃபோர்டு கிட்ட அந்த இஸ்லாமிய அப்பாவி ஏழை மக்களுக்காக ஒப்படைக்கட்டும், அதுக்கு பிறகு இவன் இந்த உரிமையை பற்றி பேசட்டும் அப்படின்னு சொன்னால் அதில் நியாயம். இப்போ சகோதரி பேசும்போது கூட சொன்னா, திருச்சி பக்கத்தில் திருச்செந்துறை விஷயம், திருச்செந்துறை அது வக்ஃபோர்டு இடம்தான். என்னன்னு சொன்னீங்கன்னா அந்த இது எப்படின்னு சொன்னால் அந்த திருச்செந்துறை கிராமம்னு இருக்கான். கிராமம்னு அவ்வளோ பெரிய கிராமம் வக்ஃபு. அது ஒரு காலத்தில் இப்போ ஒரு நீங்கள் ஒரு நூறு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி சென்னைன்னு சொன்னால் மவுண்ட் ரோடு மட்டும்தான் சென்னை. இன்னைக்கு சென்னைன்னு சொன்னால் நீங்கள் என்ன ஆகுது, திண்டிவனம் வரையும் சென்னைன்னு போகுது, இருக்கா இல்லையா? அப்போ ஒரு நூறு இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த திருச்செந்துறை கிராமம் வக்ஃபு, அது நூறு விழுக்காடு அதுக்குண்டான கெசட் இருக்கு, வக்னாமா இருக்கு. ஆனால் அதை திமுக அரசு பாஜக இறங்கி, அதுவும் எச் ராஜா இறங்கி திமுக இந்துக்களுடைய எதிரின்னு சொன்ன உடனே அந்த விஷயத்தை அப்படியே விட்டுறியா அப்படின்ட்டான். இன்னைக்கு ஒரு அமைச்சர் பேசுறான், நாலு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் பேசுறான். ஆனால் நாற்பது எம்பிக்கள் தமிழ்நாட்டிலேருந்து போனவன் எவனுமே சரி அதுக்கு பதிலடின்னு ஒருத்தன் கூட கொடுக்கல. ஐயோ அது வக்போர்டு இறந்தாயா, நீ சொல்றதுதாயா பொய் அப்படின்னு சொல்லி அங்கே பதிலடி கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு நாலேஜ் இல்லையா, இல்லை பிஜேபி கண்ட பயமான்றது தெரியல. பதில் சொல்லியிருக்கிறோமா இல்லையா? அந்த வக்போர்டு பக்கத்தில் இருக்கு அந்த வக்னாமாவுடைய அந்த கெசட்டை எடுத்துட்டு போய் மூஞ்சிலே காரு வீசி எரிஞ்சிருக்கணுமா இல்லையா? இன்னைக்கு நேற்று பதிவு செய்யப்பட்டதல்ல, சுமார் இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த இடம் வக்பு இடம். ஆனாலும் முஸ்லீம் அல்லாதவர்கள் இருக்கிறாங்க, அது வாடகை வசூல் இருக்காமல் அப்படியே இருந்தது. அதே நேரத்தில் விற்க வேண்டும் வாங்க வேண்டும் என்றால் அது என்ஓசி வக்போர்டில் வாங்க வேண்டும் என்ற விஷயத்தை பாராளுமன்றத்தில் இது எந்த பாராளுமன்ற உறுப்பினர்னு சொல்லிங்க. அப்போ என்ன ஆகுது, ஊடகங்கள்லையும் சரி பொதுமக்கள் மத்தியிலையும் சரி வக்போர்டு சொத்தை வந்து முஸ்லீம்கள் ஈஸியாக ஆட்டை போட்டுருவான். ஒருத்தன் அன்னைக்கு வீடியோ பேசலாம், பார்த்தா எனக்கு வெக்தியாக இருக்குது. எப்படின்னு சொன்னால் ஒரு ஏக்கர் இடங்க இருந்து அதில் ஒரு ரெண்டு சென்ட் அந்த இடம் வந்து ஒரு பாய்க்கு நான் வித்துட்டேன்னா அந்த பாய் ரெண்டு சென்ட் இடத்த வக்போர்டு கொடுத்துட்டா ஒட்டுமொத்த ஒரு ஏக்கர் இடமும் அந்த வக்போர்டுக்கு போயிடுங்கன்றான். ஆனால் பாவி, அப்படியாடா அபகரித்து வைக்கப்பட்ட இடம்? இஸ்லாமியருடைய சொத்துக்கள் தான் நீங்கள் அபகரித்து வச்சிருக்கீங்க. அப்போ மத்திய அரசு இஸ்லாமியர்களுக்கு எதிராக எதிராக இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றது. அதே நேரத்தில் திமுக என்ன பண்ணுது, முஸ்லீம்களுக்கு ஆதரவு என்று கரம் நீட்டுவதாக நினைத்து, ஆனால் முஸ்லீம்களுக்கு துரோகம் தான் செஞ்சுட்டு இருக்கு. இதே திருச்சியில அனார்பாக் தர்கான்னு சொல்லி, திருச்சிக்காரங்க நிறைய பேர் இருப்பீங்க, அனார்பாக் தர்கான்னு சொல்லி முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு பழமையான தர்கா. அந்த தர்காவை என்ன பண்றாங்க, அந்த தர்காவுக்கு பின்னாடி உள்ள இடம், அந்த பின்னாடி உள்ள இடம் முன்னாள் காங்கிரஸ் எம்பி அடைக்கல் ராஜுக்கு சொந்தமான இடமா. எப்படின்னா இந்துக்களுக்கு வந்து எப்படி முன்னாடி வந்து முன்னாடி வந்து சுடுகாடு இருந்தால் அவசகுணமாக பார்ப்பாங்க. அப்போ அது தர்கா என்பது சுடுகாடு தானே, அடக்கஸ்தலம் தானே அது. அதனால் என்ன பண்ணுறாங்க, இதை காலி பண்ணணும், இடிக்கணும்னு சொல்லிட்டு என்னென்னோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க. கடந்த அதிமுக ஆட்சியில் என்னென்னோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க, ஆனால் முடியல. திமுக ஆட்சிக்கு வந்தோடனே சாட்சியாக அது யாரும் இல்லை, தமுமுகவினுடைய எம்எல்ஏ இருக்கக்கூடிய அப்துல் சமது இன்னும் சில பேர் போய் உட்காந்து நேரு கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு பேசி ஒரு பெருந்தொகை கைமாறுது. அதன் பிறகு என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்தை இரவோடு இரவா புல்டோசர் வச்சு இடிச்சிட்டாங்க. வக்போர்டு போய் கேட்கணுமா இல்லையா? அப்போ வக்போர்டு சேர்மன் யார்? யார்? நம்ம அப்துல் ரஹ்மான் இருந்தாப்புல. உண்மையான நேர்மையானவன் இருந்தானா, டேய் வக்போர்டு அதுவும் முந்நூறு நானூறு ஆண்டு பழமையான தர்காவை எப்படி நான் இடிச்சுன்னு கேட்கணுமா இல்லையா? பொத்து ஏன்னு சொன்னால் தலைமை உத்தரவு. ஏன்னா அவருக்கு வக்போர்டாக நியமிச்சது அவங்க தானே, அவர் எப்படி அந்த தலைமைக்கு எதிர்த்து பேச முடியும்? அப்போ அந்த தர்கா இடிச்சிட்டாங்க. வழக்கு போட்டாங்களா? இல்லை. இது எவ்வளோ பெரிய அநியாயம், நானூறு ஆண்டுகள். அப்போது இதே பிஜேபி இடித்தா மட்டும்தான் நான் இப்படி கூட்டம் போட்டு கடுமையாக தாக்கி பேசுவேன், ஆனால் திமுக அடித்தா நான் சைலண்ட் மூடில் போயிடுவேன்னு சொன்னால் அது சமுதாயத்தினுடைய தியாகம் இல்லை, அது சமுதாயத்தினுடைய துரோகம் என்பது இந்த இஸ்லாமிய சமூகம் உணர வேண்டும், உணர வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.